வணக்கம். தமிழ் இலக்கணத்தில் நம்ம வேற்றுமை தொகை அதை பற்றி பார்க்க போகிறோம். வேற்றுமை தொகை என்பது எட்டு வகைப்படும். அதாவது முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் வேற்றுமை அப்படின்ற மாதிரி மொத்தம் எட்டு வேற்றுமை அப்படின்றது, அதாவது எட்டு வகைப்படும் வேற்றுமை. ஓகேங்களா? இதில் வந்து முதல் வேற்றுமைக்கு எழுவாய் வேற்றுமை அப்படின்ற இன்னொரு பெருமை இருக்குது. அதே மாதிரி எட்டாம் வேற்றுமைக்கு விழி வேற்றுமை, எப்படி விழி வேற்றுமை என்ற பெயரும் இருக்கிறது. மற்ற எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை வரை அதே பேர் தான், அதுக்கு சிறப்பு பெயர் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. இதில் முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு சொல் உருபு அப்படின்றது எதுவுமே கிடையாது. அதே மாதிரி தான் எட்டாம் வேற்றுமை என்று சொல்லக்கூடிய விழி வேற்றுமைக்கு சொல் உருபு அப்படின்ற எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரை பார்த்தீங்கன்னா உள்ள எல்லா வேற்றுமைக்குமே சொல் உருபு அப்படின்றது இருக்கு. இரண்டாம் வேற்றுமைக்கு சொல் உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமைக்கு ஆள், நான்காம் வேற்றுமைக்கு கு, ஐந்துக்கு இன், ஆறாவது வேற்றுமைக்கு அது, ஏழாவது வேற்றுமைக்கு பார்த்தீங்கன்னா கண் அப்படின்ற சொல் உருபு அப்படின்றது இருக்கு. இது எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஐ, ஆள், கு, இன், அது, கண் அப்படின்ற மாதிரி மனப்பாடமே பண்ணிக்கிருவோம். அப்படி மனப்பாடம் பண்ணிக்கிட்டா தான் அப்படிதான். இப்போ கு இது என்ன, கு என்ற உருபு எந்த வேற்றுமையை குறிக்கும் கேட்டால் ஒன் டூ த்ரீ ஃபோர் நான்காம் வேற்றுமையை குறிக்கும் அப்படின்றது மாதிரி ஆப்ஷனில் பார்த்து நம்ம அழகாக அடிக்க முடியும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி மனப்பாடமே பண்ணிக்கிடுவோம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது முதல் வேற்றுமை அல்லது எழுவாய் வேற்றுமையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சொற்றொடரில் பார்த்தீங்கன்னா முதல் வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எழுவாய் சொல்லுவோம். அந்த எழுவாயோட பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய அந்த ஓம உருபு எதுவுமே இல்லாமல் வர்றது. நம்ம இதுக்கு முன்னால் பார்த்தோம்ல, ஐயால் கூ இன்னது கண், அந்த மாதிரி எந்த ஒரு ஓம உருபுமே அந்த எழுவாயோட தொடர்ந்து வராமல் டைரக்டாக, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, பாவை வந்தாள் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே அது எழுவாய் வேற்றுமை அல்லது முதல் வேற்றுமை. இப்போ வந்து பானை இவரால் வரையப்பட்ட வனையப்பட்டது, இல்லாட்டி இந்த செயல் இவரால் செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி ஆள், இவளுக்கு இவர் கணவர், அப்போ கூ அப்படின்ற மாதிரி எதுவுமே வராம டைரக்டா பாவை வந்தாள், மோகன் வந்தான். ஸோ இந்த மாதிரி டைரக்டாக சென்டென்ஸ் அப்படின்றது வந்துடும். எந்த ஒரு ஓம உருபுமே வராமல் வந்துடும், சொல் உருபு அப்படின்றது வராமல் வந்துடும். இப்படி வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா எழுவாய் வேற்றுமை அல்லது முதல் வேற்றுமை என்று அழைக்கலாம். அடுத்ததாக நாம் இரண்டாம் வேற்றுமையை பற்றி பார்க்குறோம். இரண்டாம் வேற்றுமையோட சொல் உருபு என்ன, ஐ அப்படின்றத நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்துட்டோம் இல்லைங்களா? அது மாதிரி இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரை அந்த பெயர்களுக்கு வேற ஒரு பெயர் கிடையாது அப்படின்றத பார்த்தோம். ஆனால் உங்கள் புக்குலே இல்லாத விஷயத்தை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறோம். இரண்டாம் வேற்றுமைக்கு செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்ற இன்னொரு பேர் இருக்குது. இது உங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடீஸில் இல்லை, நம்ம உங்களுக்கு ஆட் பண்ணி இங்கே கொடுத்துருக்கோம். ஏன் அப்படி இந்த பேர் வந்துச்சுன்னா, ஒரு பெயரை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுவதால் இதற்கு செய்யப்படு பொருள் வேற்றுமை என்ற வேறு ஒரு பெயரும் இருக்கிறது அப்படின்றத நம்ம அடிஷ்னலாக உங்களுக்கு ஆட் பண்ணி காமிச்சிருக்கோம். இதை ஒருவேளை எக்ஸாமுக்கு கேட்டுட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்றதுக்காக. ஓகேங்களா?
இப்போ இரண்டாம் வேற்றுமைக்கு சொல் உருபு ஏன் ஐன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, கரிகாலன் கல்லணையை கட்டினான். கல்லணையை ஐயின் முடியுதா அந்த பொருள் கல்லணையை. அதே மாதிரி பாருங்க, பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். மூட நம்பிக்கைகளை, மூட நம்பிக்கைகள் கூட்டல் ஐ முடியுதா உங்களுக்கு? ஸோ இதுதான் எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இதை இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். கொடுக்குற சென்டென்ஸை படிச்சு பாருங்க. இப்போ தமிழ் நமக்கு உயிரை போன்றது அப்படின்னு சொல்லும் போது உயிர் கூட்டல் ஐ, அப்போ ஐ அப்படின்ற சொல் உருபு வருது. அப்போ இது நம்ம இரண்டாம் வேற்றுமை தான் அப்படின்ற மாதிரி நம்ம ஆப்ஷனை பார்த்து நம்ம ஈஸியாக அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இது உங்க என்ன பார்த்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை, இந்த ஆறு பொருட்கள் அடிப்படையில் இந்த இரண்டாம் வேற்றுமை வந்து தன்மையாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ ஆக்கல்னா கல்லணை கட்டுறது ஆக்கல் விஷயம், மூட நம்பிக்கையில ஒழிக்கிறது அப்படின்றது அழிக்கிற விஷயம். இப்ப மதுரையை அடைந்தான் அப்படின்றது அடைதலுக்குரிய பொருளை குறிக்குது. பதவியை துறந்தார் அப்படின்றது நீக்கல், அதுக்குரிய பொருளை குறிக்குது. ஆஹ் தமிழ் நமக்கு உயிரை போன்றது, எங்கே நம்முடைய உயிரை தமிழுக்கு நிகராக ஒப்பிடுகிறார்கள், அப்ப ஒத்தல் அப்படின்ற ஒரு பொருளை குறிக்குது. திருவள்ளுவர் வந்து பெரும் புகழை உடையவர் அப்படின்றது அவருடைய உடைமை பொருளை, உடைமை அப்படின்ற ஒரு பொருளை குறிக்குது. இப்படி ஆறு வகையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் வேற்றுமையில் வரும். அதனால எப்படி உங்கள்கிட்ட இந்த மாதிரி கேட்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அடைதல், நீத்தல், ஒத்தல் என்ற பொருட்களை குறிக்கக்கூடிய வேற்றுமை எது அப்படின்னு சொல்லி ஆப்ஷனில் இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை அப்படின்னு வச்சுட்டாங்க வச்சுக்கோங்களேன். நீங்கள் இரண்டாம் வேற்றுமை அப்படின்றதான் தெள்ள தெளிவாக போடணும். ஏன்னா இந்த மாதிரி உங்கள்கிட்ட கேட்கலாம். ஆக்கல், அழித்தல், அடைதல் அப்படின்ற பொருட்களை கொண்ட வேற்றுமை எது அப்படின்னு கேட்டால் இரண்டாம் வேற்றுமை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்போ இந்த பொருட்கள் என்னென்ன பொருட்கள் அப்படின்றத நீங்கள் அசால்ட்டாக மனப்பாடம் அப்படின்றது பண்ணிக்கிறணும். அதே சமயம் ஒரு சென்டென்ஸை கொடுக்கும்போது அதில் வரக்கூடிய நடு வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, இப்போ மூட நம்பிக்கைகள் கூட்டல் ஐ அப்படின்னு முடியும் போது அழகாக நீங்கள் வந்து ஐயின் முடியறதுனால இரண்டாம் வேற்றுமை, ஏன்னா ஐ ஓம உறுப்பு கொண்டிருக்கு முடியுது அப்படின்ற மாதிரி இரண்டாம் வேற்றுமை அப்படின்றத ஆன்சராக நீங்கள் பண்ணிடுவீங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்கறது மூன்றாம் வேற்றுமையினுடைய சொல் உருபு என்னன்னு பார்த்தோம் ஆரம்பத்திலேயே, ஆள் அப்படின்ற மாதிரி பார்த்தோமா. இன்னும் சில சொல் உருபு அப்படின்றது இருக்கு. அது என்னன்னா ஆண், ஓடு, ஓடு அப்படின்ற மாதிரி. இந்த மூன்றாம் வேற்றுமை பார்த்தீங்கன்னா கருவி பொருள் மற்றும் கருத்தா பொருளில் வரும். ஆள், ஆண் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருவி மற்றும் கருத்தா பொருளில் வரும். இப்ப மரத்தால் சிலை செய்தான், எப்படி மரத்தால் சிலை செய்தான், உளியால் சிலை செய்தான், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உளி அப்படின்றதான் கருவி. ஸோ கருவி பொருளையும் வருது. இந்த பாருங்க, உளி ஆள், உளி கூட்டல் ஆள், ஆளுன்ற மாதிரி இந்த வேர்டு இந்த சொல் உருபு உங்களுக்கு வருதா? அதே மாதிரி மர மரம் கூட்டல் ஆள், மரத்தாள் அப்படின்னு சொல்லும் போது அந்த சொல் உருபு அப்படின்றது வருது. ஸோ சென்டென்ஸை கொடுக்கும் போது உளியால் சிலை செய்தான் கொடுக்கும் போது நம்ம பாருங்க, ஒரு கருவி இருக்கு, கருவி உளி கூட்டல் ஆள் அப்படின்ற சொல்லுறுப்பு முடியும் போது அதை மூன்றாம் வேற்றுமை அப்படின்ற மாதிரி நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம் டெஸ்ட்ல. அடுத்ததாக கருத்தா பொருளிலும் இந்த மாதிரி ஆள் ஆண் அப்படின்றது வரும். அதாவது அதிலே பார்த்தீங்கன்னா கருத்தான் என்னது? பிறரை செய்ய வைப்பது, அதாவது ஏவுதல் கருத்தா. தானே செய்யும் தானே செய்யுமாறு இது பண்ணது பார்த்தீங்கன்னா ஏற்றுதல் கருத்தா. அந்த கருத்தாவுமே இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஏற்றுதல் கருத்தா, ரெண்டாவது வந்து ஏவுதல் கருத்தா. ஏவுதல் கருத்தாக்கு என்ன எக்ஸாம்பிள்னா, கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. அப்ப கரிகாலன் கூட்டல் ஆள் அப்படின்ற ஒரு சொல் உருப்போட முடியுது பார்த்தீங்களா? அதை வச்சு நம்ம அழகா ஆன்சர் இது மூன்றாம் வேற்றுமை அப்படின்றத எழுதிடலாம். அதே மாதிரி சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. ஏன்னா சேக்கிழார் தான் இயற்றுறார் அந்த பெரிய புராணத்தை. அப்ப அது இயற்றுதல் கருத்தா. ஏற்றுதல் கருத்தாவுல பார்த்தீங்கன்னா அந்த சேக்கிழாரால், சேக்கிழார் கூட்டல் ஆள் அப்படின்ற சொல்லுருபோட முடியுது பார்த்தீங்களா? அது பெரிய புராணம் அப்படின்றது இயற் இயற்றப்பட்டது அப்படின்னா ஏற்றுதல் கருத்தாவுல வரக்கூடிய ஒரு விஷயம். அப்ப மூன்றாம் வேற்றுமை தொகை பற்றி உங்களால் கிளியர் கட்டாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மாதிரி ஆள் போக ஆண் ஒடு ஓடுன்ற ஒரு சில சொல் உருவு சொன்னோம் பார்த்தீங்களா? ஆண் எங்கே வரும்னா அந்த திருக்குறளை பாருங்க, புறந்தூய்மை நீரான் அமையும். இந்த மாதிரி செய்யுள் வழக்குல பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ்ல ஆண் அப்படின்றது வரும் செய்யுள் வழக்குல, ஓகேங்களா? அதே மாதிரி ஓடு ஓடு அப்படின்றது பார்த்தீங்கன்னா உடன் நிகழ்ச்சி பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா பாருங்க, தாயோடு குழந்தை சென்றது, தாய் கூட்டல் ஓடு அப்படின்ற மாதிரி வருதா? அதே மாதிரி ஆசிரியரோடு மாணவர்கள் சென்றன. பாருங்க, ஆசிரியர் கூட்டல் ஓடு. பாருங்க, ஓடு ஓடு என்ற உடன் நிகழ்ச்சி பொருள் சொல்லலாம், இல்லாட்டி சொல் உருபுன்னு சொல்லலாம். இது வந்து எப்படி இந்த சென்டென்ஸ்ல வந்து வருது அப்படின்றது கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது நான்காம் வேற்றுமை. நான்காம் வேற்றுமை பார்த்தீங்கன்னா கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை, இந்த எட்டு பொருட்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை அப்படின்றது வரும். இதை கிளியர் கட்டாக நம்ம பார்க்கலாம். பிள்ளைக்கு தேர் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஒரு கொடையை குறிக்குது. அதே மாதிரி புகை மனிதனுக்கு பகை அப்படின்றது பகையை குறிக்குது. கபிலருக்கு நண்பர் பரணர், அவங்களுடைய கபிலருக்கும் பரணருக்கும் இடையே நட்பை குறிக்குது. இந்த மூணு இதுலையும் பாருங்க, முல்லைக்கு முல்லை கூட்டல் கூ, அந்த கூன்ற ஒரு ஓம் சொல் உருபு வருதா? புகை மனிதனுக்கு மனிதன் கூட்டல் கூ, அந்த சொல் உருபு வெளிப்பட்டு வருதா? கபிலருக்கு சொல்லும் போது கபிலர் கூட்டல் கூ, அந்த சொல் உருபு வெளிப்பட்டு வருதா? அப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்காம் வேற்றுமை. அதே மாதிரி பாருங்க, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை, அதையும் பத்தி பார்த்துடலாமா? கவிதைக்கு அழகு கற்பனை அப்படின்றது அதனுடைய தகுதியை வந்து குறிக்குது இல்லையா? அதே மாதிரி அடுத்ததாக தயிருக்கு பால் வாங்கினான், அப்ப அதுக்கு இது வாங்கினான் அப்படின்னா அதுவாதல், அதுக்கு இது அப்படின்றத குறிக்குது. தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபட்டார் அப்படின்னா அது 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 பொருட்டு, அதுக்காக அவர் பாடுபட்டார். அந்த அது அப்படின்றதுக்கு தான் அந்த பொருட்டு அப்படின்ற இன்னொரு பேரு. அப்ப அதுக்காக அது பொருட்டு அவர் பாடுபட்டார் அப்படின்ற மாதிரி இது.
செங்குட்டுவனுக்கு தம்பி இளங்கோ அப்படின்றது உறவு முறையை குறிக்குது. அப்ப முறைன்ற பொருளை குறிக்குது. ஓகே. அடுத்து தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல் சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டின் பார்டர், அந்த எல்லையை குறிக்குது, எல்லைன்ற பொருளை குறிக்குது. இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பாருங்க, தகுதியில பாருங்க, கவிதைக்கு கவிதை கூட்டல் கு, அதே மாதிரி தயிருக்கு தயிர் கூட்டல் கு, வளர்ச்சிக்கு வளர்ச்சி கூட்டல் கு, செங்குட்டுவனுக்கு தமிழ்நாட்டுக்கு அப்படின்ற கு அப்படின்ற சொல் உருபு வெளிப்பட்டு வரும். ஆனால் இது வரக்கூடிய அனைத்து சென்ட் வார்த்தை சொற்றொடர்களும் பார்த்தீங்கன்னா இந்த எட்டு பொருட்களை எட்டு பொருட்களுக்குள் மட்டும்தான் வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி வந்துச்சுன்னா இதுதான் நான்காம் வேற்றுமை. இது எப்படி கேட்பாங்கன்னா, சம் சம்டைம் பார்த்தீங்கன்னா பகை, நட்பு, தகுதி, அதுவாதல் ஆகிய பொருட்களை குறிக்கக்கூடிய வேற்றுமை எதுவும் கேட்கலாம். இல்லாட்டி ஒரு சென்டென்ஸை கொடுத்து இது என்ன வேற்றுமை அப்படின்ற மாதிரி கேட்கலாம். எல்லாத்தையுமே நீங்கள் தயாராகிக்கிறணும். ஐந்தாம் வேற்றுமைக்கு சொல் உருபு என்ன பார்த்தோம்? இன் அப்படின்ற மாதிரி பார்த்தோமா? அதுக்கு இன்னொரு சொல் உருபு இருக்கு, அதுதான் பார்த்தீங்கன்னா எல் அப்படின்றது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது அப்படின்ற பொருட்கள்ல ஐந்தாம் வேற்றுமை வரும். இதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா நான்காம் வேற்றுமையில எல்லை அப்படின்ற ஒரு வேர்டை பார்த்தோமா? அப்ப நான்காம் வேற்றுமைக்கும் ஐந்தாம் வேற்றுமைக்கும் ரெண்டு வேற்றுமைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லை என்ற பொருள் வரத்தான் செய்கிறது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிறணும். இப்ப நீங்கள் அப்படின்னா தலையில தலையின் இழந்த மயிர், அது தலையில இருந்த அந்த மயிர் அப்படின்ற முடி அப்படின்னு இழந்திருக்காங்க. அப்ப நீ நீக்கியாச்சு. ஸோ நீங்கள் அப்படின்ற ஒரு பொருளை குறிக்குது. பாம்பின் நிறம் ஒரு குட்டி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது ஒப்பிட்டு சொல்ல வரக்கூடிய ஒரு சொல். குட்டியின் ஒரு நிறத்தோட பார்த்தீங்கன்னா பாம்பின் பெரிய பாம்பு ஒரு நிறத்தையுமே ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அடுத்து தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல், இதுக்கு முன்னால் தான் பார்த்தோம், அது எல்லை. சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம் அப்படின்னு சொல்லும் போது இதை வந்து ஏது பாடுவதில் வல்லவர் காளமேகம் கேட்போமா? அதான் அப்ப சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்காட்டுகள் அப்படின்றது இருக்கு. இதை பாருங்க, தலை கூட்டல் இன், மேல பாருங்க, நீங்கள் தலையின் இழந்த மயிர் அப்படின்னா தலை கூட்டல் இன், இன் வருதா? ஸோ ஐந்தாம் வேற்றுமையோட சொல் உருபு வருதா? அதே மாதிரி பாம்பு கூட்டல் இன், பாம்பின், அப்ப அந்த இன்னு முடியுது, ஐந்தாம் வேற்றுமை. அடுத்து தமிழ்நாட்டின், தமிழ்நாடு கூட்டல் இன் பிரிச்சிங்க அப்படின்னா இன் அப்படின்றது ஐந்தாம் வேற்றுமைக்கான சொல் உருபு. லாஸ்டா பாருங்க, சிலேடை பாடுவதில், பாடுவது கூட்டல் இல் அப்படின்னு ரெண்டா பிரிச்சு உடைக்கும் போது பாடுவது கூட்டல் இல்லுன்னு வருதா? அப்ப அந்த இல் அப்படின்றது ஐந்தாம் வேற்றுமையினுடைய சொல் உருபு. அப்ப இந்த சென்டென்ஸை கொடுத்து கேட்டாலும் கேட்கலாம், இல்லாட்டி ஒப்பு எல்லை ஏது, இது எந்த இப்படி கேட்கலாம், நீங்கள் ஒப்பு ஏது, இது வந்து இந்த பொருட்கள்லாம் எந்த வேற்றுமையை குறிக்கும் அப்படின்னா ஐந்தாம் வேற்றுமை தான் அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்ததாக ஆறாம் வேற்றுமை, இதற்கு வேற எந்த பேருமே கிடையாது. ஆனா பொருள் பார்த்தீங்கன்னா உரிமை பொருள்ல வந்து ஒரே ஒரு பொருளை மட்டும்தான் இந்த வேற்றுமை அப்படின்றது வரும். அதுக்கு இன்னொரு உரிமை பொருளுக்கு இன்னொரு பேரு கிழமை பொருள் அப்படின்றாங்க. ஓகேங்களா? உரிமை பொருள்னா முருகனுடைய வேலு, நண்பனோட கை அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முருகனது வேல், நண்பனது கை. அப்போ முருகன் கூட்டல் அது, நண்பன் கூட்டல் அது. அது அப்படின்றது எதனுடைய வேற்றுமை? ஆறாம் வேற்றுமைக்கான சொல் உருபு. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஐயால் கூ இன் அது கண் அப்படி பார்த்தோம் பார்த்தீங்களா ஸ்டார்டிங்லேயே. அந்த அது அப்படின்றது ஆறாம் வேற்றுமைக்கான சொல் உருபு. இன் இன்னும் மற்ற சில சொல் உருபுகள் இருக்கு. அதுக்கப்புறம் ஆது அ அப்படின்றதுமே இதனுடைய இன்னும் சில சொல் உருபுகள். ஓகேங்களா? அடுத்ததாக ஏழாம் வேற்றுமைக்கான சொல் உருபு என்ன பார்த்தோம்? கண் அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம். அதுக்கு இன்னும் சில சொல் உருபுகள் இருக்கு. மேல், கீழ், கால், இல், இடம். இந்த இல்லுன்றது வேற ஒரு வேற்றுமைக்கு நம்ம பார்த்தோம். அது என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போ அதில் கண் அப்படின்றதான் மெயினான ஒரு சொல் உருபு. சென்டென்ஸே நம்ம ஈஸியாக தெரிஞ்சு போயிடும். எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது, அப்போ இது ஏழாம் வேற்றுமை அப்படின்னு நினச்சிருவோம். அதே மாதிரி இரவின் கண் மழை பெய்தது அப்படின்னா ஏழாம் வேற்றுமை அழகாக நம்ம ஆன்சரில் போட்டுருவோம். இது பார்த்தீங்கன்னா இடம் என்ற பொருளையும் காலம் என்ற பொருளையும் சார்ந்து வரும் இந்த ஏழாம் வேற்றுமை அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா எந்த ஊர்ல மழை பெஞ்சது அப்ப இடத்தை குறிப்பது, காலத்தை குறிப்பது. பாருங்க, இரவு பொழுதுல மழை பெய்ததா பகல் பொழுதுல மழை பெய்ததா அப்படின்றதையுமே காலத்தையும் குறிக்கும். அப்ப இடம், காலம் என்ற பொருட்கள்ல இந்த ஏழாம் வேற்றுமை அப்படின்றது வரும். அடுத்து பார்க்க போறது லாஸ்ட் வேற்றுமை, விழி வேற்றுமை என்று சொல்லக்கூடிய எட்டாம் வேற்றுமை. பார்த்தீங்கன்னா படற்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதையே விழி வேற்றுமை அல்லது எட்டாம் வேற்றுமை என்று அழைப்பார்கள். படற்கை பெயரை முன்னிலை பெயராக, அதாவது நம்ம எழுது நண்பா அப்படின்றத நம்ம நண்பா எழுது, படி நண்பா அப்படின்றத நண்பா படி அப்படின்றத சொல்லிட்டு ஒரு ஆச்சரிய சிம்பிள் வரும். அப்படி வந்து உங்களுக்கு கொஸ்டினில் கேட்டிருந்தாலே கண்ணை மூடிட்டு என்ன போட்டுருவீங்க, விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லி அழகாக அடிச்சிருவீங்க. இது வந்து திரிதல் மற்றும் மாறுதல் அப்படின்ற பொருட்களில் வரும். ஓகேங்களா? கண்டிப்பாக பக்கத்தில் எழுது நண்பா, நண்பா எழுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆச்சரியக்குறி அப்படின்றதுமே கொடுத்துருப்பாங்க. ஈஸியாக அதை பார்த்த உடனே விழி வேற்றுமை அப்படின்ற மாதிரி ஆன்சர் அப்படின்றது நீங்கள் பண்ணிடுவீங்க. பட் என்ன பொருட்களில் வருது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பொருளை கொடுத்துமே இது இந்த பொருள் வருதே, இந்த பொருள் வந்து என்ன வேற்றுமையில் வரும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்புறம் மொத்தமாக வகைப்படுத்தி முதல் வேற்றுமையிலிருந்து எட்டாம் வேற்றுமை வரை எட்டு வேற்றுமைக்குரிய வேற்றுமை, அதுக்கான உருபு, பொருள், அதுக்கான வேறு பெயர் என்ன, சொல் உருபு என்ன, அதுக்கான எடுத்துக்காட்டுகள் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் கொடுத்து ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அண்டு நம்முடைய தமிழ் இலக்கணத்தில் இந்த வேற்றுமையை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இப்போ எப்படி இருந்துச்சு கிளாஸ் அப்படின்றதுமே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.